S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அருமையான ஒரு செவலை ஜெர்ஸி சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. இந்த மாடு வந்து எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, எவ்வளோ கறவை திறனில் இருக்குது, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போது இது ஒரு மூன்றாம் ஈத்து சினை மாடுங்க. நல்ல ஒரு அருமையான ஜெர்ஸி டைப் சுத்தமான செவலை நிறம் கொண்ட சினை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மாட்டோட உடலமைப்பு பொறுத்த வரைக்கும் லைட்டாக உடச்சில் இருந்தாலும் நல்ல கறவை திறன் கொண்ட ஒரு சினை மாடாக இந்த மாட்டை வந்து தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் ஒரு நாளைக்கு பதினாறு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த பதினான்கு லிட்டர் கறவையும் கேரண்டியோடு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல நல்ல ஒரு ஆவரேஜான உடல் அமைப்பில் நல்ல நீட்டு போக்கில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல முகலட்சணத்தில் இருக்குது. கொஞ்சம் லைட்டாக உடச்சில் இருந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்கள் சொன்ன கறவை வரும், இந்த கறவை கேரண்டியோட மாட்டை கொடுக்குறோம் அப்படின்றாங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா கோயம்புத்தூர் மாவட்டம் அடுத்த கிணத்துக்கடவுல இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. கிணத்துக்கடவுலேருந்து தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள்ன்றாங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம். டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. இல்லை அருமையாக மடி எடுக்கும் அப்படின்றாங்க. மாடு கண்ணுன்றதுக்கு இன்னும் ஒரு வாரம் டு பத்து நாள் டைம் இருக்குது அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். செம்மையாக மடி எடுக்குங்க. நாலு காம்பும் சுத்தமாக இருக்குது. நாலுமே பூ காம்புகள் தான். கறவைக்கு ரொம்பவும் உகந்த மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்கும். மாடு வளர்க்க தெரியாத நண்பர்கள் கூட இதை வாங்கி பக்குவம் பண்ணி வளர்த்துக்கலாம். ரொம்ப சாதுவான மாடாகவே இந்த மாட்டை வந்து தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நீங்கள் வந்து இந்த கோயம்புத்தூர் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்க அப்படின்னா மாட்டை நேரில் போய் பார்த்து அந்த நாலு காம்பு வந்து கறவை அடித்து பார்த்து மாட்டை எடுத்துக்கலாம். நம்ம சொன்ன மாதிரி இல்லை வீடியோவில் இருக்கிற மாதிரி மாடு இருக்குது அப்படின்னா உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குன்னா அதுக்கப்புறம் மாட்டை நீங்கள் விலை பேசி தாராளமாக எடுத்துக்கலாங்க. ஒரு மூன்றாம் நீத்து மாடு பல்லாயிருச்சு, பத்து நாளில் கண்ணு இணக்கூடிய ஒரு பலமான ஒரு சினை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. பதினான்கு லிட்டர் கறவைத்திறன் கேரண்டியோட மாட்டை கொடுக்குறோம். ஒரு வாரம் பத்து நாளில் நல்லாவே மடி எடுக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டோட விற்பனை விலை என்ன அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் ஐம்பத்தி நாலாயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டோட விற்பனை விலையை மாட்டின் உரிமையாளரே நிர்ணயிக்கிறாரு. நமக்கும் அந்த விலைக்கு அந்த தொடர்பும் கிடையாது. மாட்டுக்கு சுழியை பொறுத்தளவில் சுழி சுத்தமாக இருக்குன்றாங்க. மடிக்குச்சம் இல்லை, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம், கறவை கறந்துக்கலாம், தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். மாடு பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி இந்த மாட்டை எடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம எஸ்பிடி ஃபார்ம் யூடியூப் சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.